TNTJ சொல்லிட்டு ஒரு இஸ்லாமிய அமைப்பு இருக்கு, அவங்க கட்சியும் கூட நினைக்கிறேன். அவங்களுடைய பேர் போட்ட ஒரு டிவி ஷோல எவ்வளவு மோசமான காரியங்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். சின்ன சின்ன இஸ்லாமிய குழந்தைகளை எப்படி மத வெறியோட அவங்க வளர்த்திருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களே பாருங்க.
3.
நம்பர் 3, காவி நிற உடை அணிவது. பல வண்ணங்களில் இன்னைக்கு ஆடைகளை நம்ம அணிகின்றோம். காவி நிற ஆடைகளை அணிவது சரியா தவறா?
தவறு.
தவறா? எல்லா கலர்லையும் ட்ரெஸ் போடுறோம், காவி நிறம் மட்டும் போடக்கூடாது. தவறு.
தவறு.
ஏன் தவறு?
ஏன்னா அது வந்து இறை மறுப்பாளர்களுடைய ஆடை.
இறை மறுப்பாளருடைய ஆடை. சரி, தவறு என்ற பதிலை சரியாக சொல்லியிருக்கின்றார்கள். காரணம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காவி நிற உடை அணிவதை நமக்கு தடுத்திருக்கின்றார்கள். அதுதான் அதற்குரிய காரணம். 10 புள்ளிகள் அல் அகராஃப் அணியினருக்கு வழங்க.
அப்படிங்கிறத சொல்றாங்க இல்லையா? ஒண்ணு இல்லைங்க, இதே மாதிரி ஹிந்து குழந்தைகளை ஒரு ப்ரோக்ராம்ல உட்கார வச்சுக்கிட்டு இவங்களுடைய இதே கேம் செட்டப் மாதிரி வச்சுக்கிட்டு இங்க காவி நிற உடை வந்தது இல்லையா, அதே மாதிரி அங்க ஒரு ஸ்கல் கேப் வரும்பொழுது இப்போ இந்த இஸ்லாமிய குழந்தைகள் சொன்ன மாதிரியே ஸ்கல் கேப் குறித்து ஹிந்து குழந்தைகள் ஏதாச்சும் சொல்லியிருந்தாங்கன்னா இவங்க என்னென்னலாம் பேசியிருப்பாங்க, இந்நேரத்துக்கு இங்க என்னென்னலாம் நடந்திருக்கும், எப்படிலாம் செய்திகள் போட்டிருப்பாங்க, எவ்வளவு டிபேட்ஸ் எல்லாம் நடத்திருப்பாங்க, இங்க இருக்கக்கூடிய இந்த தற்குறி ஊடக பிரபலங்கள் எப்படிலாம் கண்ணீர் சிந்தி பேசியிருப்பானுங்க, அந்த விஷயத்தை வச்சு படமா எடுத்து இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களை எவ்வளவு அசிங்கப்படுத்திருப்பாங்க. சமீபத்துல தி கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் ஒண்ணு வந்திருந்தது. அந்த படமானது உண்மை சம்பவங்களை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம். அந்த படத்தை பார்த்து இங்க இருக்கக்கூடியவர்கள் எப்படி எல்லாம் கதறினாங்க. இப்போ இப்படிப்பட்ட ஒரு ஷோல சின்ன சின்ன குழந்தைகளை, இஸ்லாமிய குழந்தைகளை வச்சுக்கிட்டு எவ்வளவு மத வெறியோட பேசுறாங்க. இதை பத்தி எல்லாம் யாராச்சும் வாயை திறக்கிறாங்களா? யாராச்சும்